ரொம்ப அருமையான ஒரு பதிவு. ஒரு தள்ளுவண்டி கடையில் ரொம்ப தூரத்துலேருந்து நடந்து வரதாகவும் தன்கிட்ட பணம் இல்லைன்னு ஒரு நபர் குடிக்கிறதுக்கு ஏதாச்சும் கொடுங்கன்னு கேட்க அதுக்கு இந்த தாய் என்ன செய்கிறாங்கங்கிறத இந்த வீடியோவில் பாருங்கள்.
அத்தா, கையில் காசு இல்லை ஆத்தா, குடிக்க ஏதாச்சும் தர்றீங்களா ஆத்தா?
என்ன?
ஏதோ ஒன்று கொடுங்களேன் ஆத்தா, நடந்து வந்துட்டு இருக்கேன். மழைங்கிறதுனால வியாபாரமே இருக்காதுங்க.
ரெண்டு 3 நாளாக மழை வேறு.
ம், கூழ் ரொம்ப நல்லா இருக்காத்தா.
பூரா நல்லா இருக்கு சாமி.
ம், எவ்வளோங்க ஆத்தா இது ஒரு கூழ்?
ரொம்ப 25 ரூபாய்க்கு.
25 ரூபாய்ங்க. நான் சும்மா சொன்னேன் ஆத்தா, என்கிட்ட காசு இருக்கு ஆத்தா, கொடுப்பீங்களான்னு பார்த்தேன் ஆத்தா. முறைக்காதீங்க ஆத்தா.
நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன் சாமி.
என்ன முறைக்காதீங்க நீங்க.
நீ கொடுத்தா சரி, நீ கொடுக்காட்டியும் சரி, மகராசனா போய்.
ரொம்ப அருமையான ஒரு பதிவு.
ஆத்தா, கையில் காசு இல்லை ஆத்தா, குடிக்க ஏதாச்சும் தர்றீங்களா ஆத்தா?
ஒரு தள்ளுவண்டி கடையில் ரொம்ப தூரத்துலேருந்து நடந்து வரதாகவும் தன்கிட்ட பணம் இல்லைன்னு ஒரு நபர் குடிக்கிறதுக்கு ஏதாச்சும் கொடுங்கன்னு கேட்க அதுக்கு இந்த தாய் என்ன செய்கிறாங்கங்கிறத இந்த வீடியோவில் பாருங்கள்.
ஏதோ ஒன்று கொடுங்களேன் ஆத்தா, நடந்து வந்துட்டு இருக்கேன்.